இன்னைக்கு நாள் நல்லா போணுச்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? அப்பா அந்த லேப் இருக்கே, அதுதான் மோசமானது. நல்ல வேளை நான் அந்த கெமிக்கலை கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ண, இல்லைன்னா வெடிச்சிருந்துருக்கோம். ஆமாம், நீயாவது பரவாயில்ல, ஏதோ வந்து ஜஸ்ட் மிஸ்ல வந்துட்டு தப்பிச்சேன்னு சொல்லலாம் ரம்யா. ஆனால் நாங்கள் பண்ண கூத்து இருக்கே, ஐயோ. அந்த கொடுத்துருக்க ரேஷியோ வந்துட்டு எவ்வளோ கொடுத்துருந்தாங்க டிஜேசி? ஆ பதினாறுக்கு பத்தொம்பதுன்னு சொன்னதில் நாங்கள் வந்துட்டு பத்தொம்போதுக்கு பதினாறுன்னு இது பண்ணிட்டோம். ஏதோ மேம் பார்க்கல, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். அதோட இவ கலக்கவும் இல்லை, ஏதோ வந்துட்டு ஒரு ஃபோன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டா. இல்லைன்னா வந்துட்டு இன்னைக்கு கெமிஸ்ட்ரி லேப் அப்படி பிளாஸ்ட் ஆயிருந்திருக்கும். ஆ எங்களெல்லாம் இந்த காலேஜில் சேர்த்ததுக்கு இந்த college தான் எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஏதாவது நடக்குமா? நாங்கள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். சரிதான் போங்க. சரியா அப்சர்வேஷன்லாம் கரெக்டாக எழுதுனீங்களா? ரீடிங்ஸ்லாம் ஒழுங்காக வந்ததா? எனக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப் ஒழுங்காக பண்ண முடியல. ஃபார்முலா தப்பாக பண்ணிட்டேனா இல்லை சப்ஸ்டியூட் பண்ணது தப்பாக பண்ணிட்டேனான்னு தெரில, சரியாகவே வரல. உங்களுக்கு வந்துச்சா? எங்கள்கிட்ட கேட்குற பாத்தியா நீ? ஐயோ ஐயோ ரம்யா ரம்யா, நாங்களே வந்துட்டு நீ பண்ணி வச்சிருப்ப, அதை பார்த்து நம்ம வந்து காப்பி அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்சர்வேஷனே எழுதலை. வெறும் எய்ம்ஸு, அப்புறம் என்ன அது என்ன எய்மு, அப்பாரட்டஸ் ரிக்வயர்டு, ரிசல்ட்டு, அவ்வளோதான். ப்ரொசீஜரும் சரி அப்சர்வேஷனும் சரி, உன்னை பற்றி தான் எழுதணும்னு வச்சுருக்கோம். என்ன ஜெசி? ஆமாம் ரம்யா, உன்னை பற்றி தான் எழுதணும்னு நாங்கள் இருக்கோம். ரைட்டு, நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். பாக்கியாவை பார்த்து தான் எழுதுவேன் தெரியுமா? இப்போ பாக்கியா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நானும் இந்த மாதிரி தான் அசால்ட்டாக இருப்பேன். நான் எதுவுமே பண்ண மாட்டேன் தெரியுமா? பாக்கியா தான் எல்லாமே பண்ணுவா. அவளை பார்த்து தான் நான் எல்லாமே பண்ணுவேன். அவள்கிட்ட இருக்கும் போது தான் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் தெரியும். இப்போ வந்து நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுதுல்ல அவள் போய் சஸ்பெண்ட் ஆகி, எப்போ வருவான்னு தெரில. இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுமா என்னன்னு தெரில. ஒரு வாரம்னு சொல்லிட்டு இப்போ இத்தனை நாள் ஆக்கியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரில தெளிவா. நல்ல பொண்ணு தெரியுமா? நான் என்ன டவுட்டு கேட்டாலும் வந்துட்டு அவ சளைக்காம எனக்கு திரும்ப திரும்ப சொல்லி தருவா. நான் எத்தனை தடவை கேட்டாலும் அவள் வந்து உச்சி கொட்டாம எத் என்னதான் இருந்தாலும் புரியனாலும் வந்துட்டு புரிய வச்சுட்டு தான் விடுவான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பொண்ணு பாக்கியா. உங்களுக்கு அவள் எப்படின்னு தெரியல எனக்கு, ஆனால் அவளை பற்றி எனக்கு முழுசாக தெரியும். ஏன்னா நான் தான் அவள் கூட ஃபுல்லாக இருந்தேன்ல. புரியுது ரம்யா, நீ எவ்வளோ ஃபீல் பண்ணுன்னு. சரி விடு, சரியாயிரும். என்ன பண்ணுறது, நம்ம ஒரு நாள் வந்து பாக்கியை போய் பார்த்துட்டு வரலாம். என்ன கவலைப்படாத. நீ இன்னும் அவளை போய் பார்க்கலையா ரம்யா? அவளை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுனே எனக்கு வந்துட்டு புரியலை. ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் நானும் அவளுக்கு அகென்ஸ்டாக ஒரு இதில் போயிட்டேன் தெரியுமா? அதனால தான் அவளுக்கு இப்படி தான் கூட இருக்க இவளே இப்படி நம்மளுக்கு எதிராக வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் தெரியுமா? அதனால தான் எனக்கு அது ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. நான் அதனால இன்னும் அவள் வீட்டுக்கு போகாமலே இருக்கு, இன்னும் பார்க்கவே இல்லை. அன்னைக்கு அந்த பிரச்சனையோட போனவ தான், அப்புறம் நான் பார்க்கவே இல்லை அவளை. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த சண்டே மூணு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்களும் வரோம், நீனும் வா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இதெல்லாம் வந்துட்டு சகஜம்தான். நீ வந்துட்டு வா, எதையும் நினச்சிக்காத, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். என்ன?
ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரலாம். என்ன அதான் நிலா சொல்கிறாளா, அந்த மாதிரியே பண்ணுவோம் நம்ம. என்ன அஸ்வினி? ஐயோ, இவ்வளோ நேரம் உன்னை ரம்யா ரம்யான்னு கூப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். சே சே சே. ஏ ஆமா ஜெசி, இவ பேர் அஸ்வினி இல்லைன்னா நம்ம ரம்யா ரம்யான்னு அந்த ரம்யாவை சொல்லிட்டு இருந்திருக்கோம். ஐயோ ஐயோ, அஸ்வினியும் கவனிக்கல. சாரி அஸ்வினி, நாங்கள் வந்து உன்னை ரம்யான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்து வந்துட்டோம். Sorry D, sorry. பரவாயில்ல விடுங்க, இந்த இதெல்லாம் நான் அதை வந்துட்டு கண்டுக்கல. விடுங்க விடுங்க, நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ நான் இப்போ தானே உங்களோட பழக ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜெசி, நிலா, ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஏ அஸ்வினி, கஷ்டமா இருக்கு, நீ ஏன் இப்போ முகத்தை இப்படி தொங்க போட்டுட்டு இருந்த? இவ்வளோ நேரம் நல்ல பிரகாசமான சூரியன் மாதிரி இருந்துட்டு இப்போ ஏன் உன் முகம் இப்படி வாடி போன பூ மாதிரி இருக்கு? என்னாச்சு சொல்லு. அதான் சொன்னோம்ல நம்ம போய் இந்த சண்டே பாக்கியாவை பார்க்கலான்னு, அப்புறம் எதுக்கு நீ வந்துட்டு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் என்னைய வந்துட்டு எதுவும் சொல்லக்கூடாது என்ன, சரிங்களா? அப்படின்னா நான் சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு, எதனாலும் சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செட்டு தானே வியானோ, அவனையும் கூட்டிகிட்டு போகலாமா? வியானுமா? ஏ ஏ ஏ நிலா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி ஷாக்காகி நிற்கிற நிலா? ஏய் நிலா, எனக்கு பயமா இருக்கு, ஏன் இப்படி நிற்கிற? பதில் சொல்லு நிலா, நான் கூப்பிடுறது கேட்குதா இல்லையா நிலா? ஏ அஸ்வினி, நான் சொல்றது மட்டும் கேளு. வியானா பற்றி வந்து நிலா கிட்ட பேசாத. வியானா பற்றி பேசினாலே நிலாவுக்கு வந்துட்டு முடியாமல் வந்துடும். அதனால நீ அவனை பற்றி இவள்கிட்ட பேசாத, என்ன எதனாலும் என்கிட்ட சொல்லு ப்ளீஸ். தப்பாக எடுத்துக்காத, இது வந்துட்டு என்னன்னு தெரியல, கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கு. இது எனக்கும் நிலாவுக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம். இப்போ நான் உன்னை நம்பி உன்கிட்ட சொல்கிறேன், வேற யார்ட்டையும் எதுவுமே இதை பற்றி ஷேர் பண்ண வேணாம். என்ன சொன்னது புரிஞ்சிச்சா அஸ்வினி? வேற யாருக்காவது தெரிஞ்சிச்சு இந்த ஜெஸ்ஸியோட வேற முகத்தை நீ பார்ப்ப, என்ன புரிஞ்சுதா? புரிஞ்சுது ஜெசிகா, நான் யார்ட்டையும் இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், புரிஞ்சுது, எனக்குள்ளேயே வச்சுக்கிறேன் நான். ஏ நிலா, இங்கே பாருடி, இங்கே பாரு. ஏ நிலா, ஏ நிலா, ஒன்னத்தான் நான் சொல்றது காதுல விழுகுதா இல்லையாடி? ஆ ஆ கேக்குது கேக்குது. என்ன பாரு இங்க கொஞ்சம். ஆ ஜெஸ்ஸி சொல்லு, என்னாச்சு? நாங்கள் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? இப்போ எதுக்கு நீ பேரஞ்ச மாதிரி நிற்கிற நான் தெரிஞ்சுக்கலாமா? முகத்தை பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருக்க. கொஞ்சம் கேப் கிடைச்சா போதுமே, நீ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவே நீ. ஜெஸ்ஸி, உன் வாய் இருக்கே, உன்னை என்ன தைரியம் தான் நீ என்னை பார்த்து இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவ? பின்ன இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருந்துச்சுன்னா அப்படிதான் சொல்லுவாங்க, வேற எப்படி சொல்லுவாங்க? உலக அழகின்னு தான் சொல்லுவாங்க. சரி சரி, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க ப்ளீஸ். இல்லை அஸ்வினி, இவளை பாரேன், என்னென்னமோ வந்துட்டு ரொம்ப தான் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே நின்றுட்டு இருக்கா. ஏய் ஜெசி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இன்னொரு தடவை அந்த வார்த்தை சொன்னேன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான்டி, உன்னைய பிச்சு போட்டுருவேன் பார்த்துக்க. கடைசி இது சொல்லாத நீ, அதை எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கு. உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ. ஆமாம், உன்னா வந்துட்டு இந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தா என்ன எப்படி இருப்பாங்களா? இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, இப்படிதான் சொல்லுவேன்.
என்ன அஸ்வினி பயந்துட்டியா? நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக தான் நாங்கள் சும்மா ப்ராங்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்பிட்டியா? அடி பாவிங்களா, நான் என்னமோ ஏதோ வந்துட்டு என்னால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னு நினச்சி நான் அப்புறம் பயந்தே போயிட்டேன். ஐயோ ப்ராங்க் பண்ணனா சொல்லிட்டு பண்ணுங்கம்மா. ஐயோ ஐயோ நான் நம்பிட்டேன். அப்போனா வியான்லாம் சொன்னா உனக்கு எதுவும் ஆகாதா நீலா? எதுக்கு நீலா இப்படி நடிச்ச? நடிப்பு பேரழகிதான் நீ. ஆகிறதெல்லாம் ஆகும் தான், ஆனால் இப்போ பண்ணது வந்துட்டு உன்னை சிரிக்க வைக்கதான் அஸ்வினி, வேற எதுக்கும் இல்லை. ஆமா நீ ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தியா, அதனால தான் சரி ஓகே நம்மளும் வந்துட்டு ஃபீல் ஆகக்கூடாது. அப்போ தான் ஜெஸ்ஸி வந்துட்டு ஒரு வே கண்டுபிடிச்சி ஒரு ட்ராக்ல வந்தா, நானும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ராக்ல எடுத்துட்டு அவ்வளோதான் ஒரு ப்ராங்க் பண்ணோம், வேற ஒன்றும் இல்லை. நீனும் வந்து நம்பிட்ட. இங்கே பார்த்தியா நார்மல் ஆயிட்ட நீனும். என்ன அஸ்வினி நான் சொல்கிறது சரிதானே? இப்போ நார்மல் ஆயிட்டா தானே? இப்போ எங்கள் மேலே தானே உனக்கு கோவம்? ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கோவம்லாம் படலை. பா ஆ பரவாயில்லையே, உங்களுக்கும் என் மேலே ஒரு அக்கறை இருக்கே, என்னை சிரிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அதே பெரிய விஷயம்தான். நான் லக்கி உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு. சரி சரி நான் கிளம்பட்டுமா? இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா நான் வீடு போய் சேர்றதுக்கு வந்துட்டு லேட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். என்ன பாய். ஆ இன்னைக்கு நாள் போனதே தெரில, நல்லா போச்சு அப்பா. ஆனால் என்ன, நான் பாக்கியாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவளும் இருந்திருந்தா நல்லா இருந்திருந்திருக்கும். கூடிய சீக்கிரத்தில் அவளும் வந்துட்டு பேக் டு ஃபார்மில் வந்துட்டு college வரணும், அதான் என்னோட ஒரே ஆசை இப்போதைக்கு. கவலைப்படாத அஸ்வினி, அவளும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவா. நம்ம எல்லாரும் ஒரு கேங்காக அகெயின் வந்துட்டு இந்த காலேஜில் சுற்றுவோம் பாரேன். அவள் கண்டிப்பாக வந்துட்டு வருவா. எங்கே போக போகிற? எத்தனை நாளில் தான் சஸ்பென்ஷன்லேயே போட்டு வச்சுருப்பாங்க, நீனே சொல்லு. அது நல்லா படிக்கிற பொண்ணு வேறு, அதனால் டக்குன்னு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும். ஆ அதுதான் எனக்கும் ஆசை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே பேசிகிட்டே இருந்தால் டைம் போயிடும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இப்போ வர பஸ்ஸை பிடிச்சாதான், இல்லைன்னா இதை விட்டேன்னா அவ்வளோதான். ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அடுத்த பஸ். அதனால நான் போயிட்டு வரேன். பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய் திசி. ஆ பாய் அஸ்வினி, நாளைக்கு பார்க்கலாம். பாய், பத்திரமா போயிட்டு வா. அஸ்வினி முன்னாடி எதுக்கு அந்த ரகசியத்தை சொன்ன ஜெஸ்ஸி? அஸ்வினி முன்னாடி எதுக்கு அந்த ரகசியம் தெரியிற மாதிரி நடந்துக்கிட்ட நீலா? நான் கேட்கறதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு. முதல்ல நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு, அப்புறம் நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். உன்னால தான் கொஞ்ச நேரம் வந்துட்டு அந்த அதிர்ச்சியை கட்டுப்படுத்திட்டு இருக்க முடியாதா? அப்படி என்ன உனக்கு அதில் வந்துட்டு இன்னும் உனக்கு தலைவலி வருது, உடம்பு வலி வருதுன்னு சொல்லிட்டு திரியிற? ஆ அவளுக்கு தெரிஞ்ச என்ன ஆகுறது? உலகம் ஃபுல்லாக வந்துட்டு தப்பாக அடிச்சிட்டான்னு என்ன பண்ணுவ? ஐயோ எப்படியோ இன்னைக்கு வந்து சமாளிச்சாச்சு. நாளை பின்னால் வந்துட்டு ஒழுங்கா இருந்துக்க நீலா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எப்போதும் இந்த ஜெஸ்ஸி வந்து காப்பாத்திட்டு இருக்க மாட்டா, சொல்லிட்டேன். ஆ, சரி ஓகே, thank you.